அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வந்து ஒரு சுவாரஸ்யமான சில விஷயங்கள்ல வந்து பகிர்ந்துக்கணுன்றது என்னோட ஆசை. என்னென்னா, இந்த பன்னெண்டு ராசி இருக்கு இல்லைங்களா, இந்த பன்னெண்டு ராசியில் ஒரு ராசிக்கு மட்டுமே இந்த காதல்ன்ற விஷயம் வந்து பெருசாக பாதிக்காது. அது வந்து ஒரு ராசிக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு குணம்னே சொல்லலாம். என்ன ரீசன்னா, அவங்களுடைய மனமாற்றங்கள் வந்து ஓவர் திங்கிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கும் அந்த காதலுன்றதுக்கும் வந்து சம்மந்தமே இருக்கும். அப்படி ஒரு நல்ல ராசி தான் கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கும் காதலுக்கும் வந்து ரொம்பவுமே டிஸ்டன்ஸு. இன்கேஸ் வந்து அவரோட ராசி அதிபரான சந்திரன் வந்து சுக்கிரனோட சேர்க்கையாக ஒரு சுபஸ்தானத்தில் இருக்காருன்னும் போது அந்த இடத்துல காதல் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குமே தவிர, சில சுபர்கள் கூட சேரும் பொழுதோ இல்லை வந்து சந்திரன் தனியாக இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது இந்த காதல்ன்ற பேச்சுக்கு இடமே இல்லாத ஒரே ராசி எந்த ராசினா கடகராசி தான். கடகராசிக்காரங்க தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக மேட்ச் ஆகும்.